இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு, கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற நம்மை. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் காரியங்களை பார்த்துவிட்டு ஒரு சிறு கதையின் மூலம் இதை எளிதாக புரிந்து கொள்ளலாம். முதலாவதாக, எதற்காக தேவன் நம்மை அழைத்தார்? தமது நித்திய மகிமைக்கு. இரண்டாவதாக, நம்மை அழைத்தவர் யார்? சகல கிருபையும் பொருந்திய தேவன். மூன்றாவதாக, நாம் அனுபவிக்கிற பாடுகளின் காலம் கொஞ்ச காலம். நான்காவதாக, அவர் நம்மிடம் செய்கிற காரியங்கள் நம்மை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். நம்முடைய கொஞ்ச கால பாடு அனுபவிக்கிற வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு அந்த பாடுகளை தாங்கவும் அதை தாண்டவும் சகல கிருபையும் தந்து நம்மை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி அவருடைய நித்திய மகிமைக்கென்று நம்மை நிலைநிறுத்துவார். அப்போது நாமும் விலையேற பெற்ற தேவ மகிமையை சுதந்தரிப்போம். ஒரு நாள் பசும்பால் தன் வாழ்வில் நடந்த சம்பவத்தை இவ்வாறு கூறினதாம். பசுவின் வயிற்றில் மிகவும் பத்திரமாக இருந்த என்னை கறந்து மிகவும் சுத்தமான பாத்திரத்தில் ஊற்றினார்கள். வெளி உலகத்தின் சூழ்நிலை மிகவும் வித்தியாசமாக இருந்தது. அந்த சூழ்நிலையை சமாளிப்பதற்குள் இந்த பால் அப்படியே இருந்தால் இன்னும் கொஞ்ச நேரத்திற்குள் கெட்டு போய்விடும் என்று பேசுகின்ற சத்தத்தை கேட்டேன். உடனே என்னை அடுப்பில் வைத்து சூடு ஏற்றி காய்ச்சினார்கள். மிகவும் துடித்து போனேன். பசுவின் வயிற்றில் பத்திரமாக யாரும் தொட முடியாதபடி இருந்த எனக்கு ஏன் இப்படி ஒரு சோதனை? நான் என்ன தவறு செய்தேன் என்று என்னையே நொந்து கொண்டேன். சற்று ஆறவிட்டு போன போது இனியாவது நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைத்தேன். இதுபோல நாமும் அவ்வப்போது நம்முடைய வாழ்க்கையிலே நினைக்கலாம். பால் ஆறின பின் அருகிலே நின்றவர்கள், இந்த பால் அப்படியே இருந்தால் இன்னும் சில மணி நேரங்களில் வீணாகிவிடும், ஆதலால் சிறிது புளித்த மோரை ஊற்றினார்கள். இது என்ன புதிய சோதனையாக இருக்கிறதே!
எனக்கு பிடிக்காத புளித்த மோரை என்னுடன் கலந்து விட்டார்களே என்று அந்த பால் வருந்தினது. நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு பிடிக்காத சம்பவங்கள், பிடிக்காத சூழ்நிலைகளை நாமும் எதிர்கொள்கிறோம். அந்த புளித்த மோரை ஊற்றின பின் யாரும் என்னை கண்டு கொள்ளவே இல்லை என்று அந்த பால் நினைத்தது. அப்படியே ஒரு நாள் முழுவதும் விட்டு சென்று விட்டார்கள். சற்று நேரத்தில் எனக்குள்ளே நான் நினைத்திராத எதிர்பார்த்திராத மாற்றங்கள் வர ஆரம்பித்தது. திரவமாக இருந்த நான் திடமாக உருமாறிப் போனேன். என்னை தயிர் என்று புது பெயரிட்டு அழைத்தார்கள். நான் நிலை குலைந்து போய்விட்டேனே என்று வருந்தி கொண்டிருந்தேன். இனியாவது நிம்மதியாக விட்டுவிடுவார்களா என்று நினைத்தேன். இந்த தயிர் அப்படியே இருந்தால் இது புளித்துவிடும், கெட்டு போய்விடும். ஆகவே இதை கடைந்து விடுவோம் என்ற சத்தம் கேட்டதும் ஒரு பெரிய மத்தை கொண்டு வந்து என்னை கடைந்து கொண்டே இருந்தார்கள். சற்று நேரத்தில் என்னிலிருந்து எடுத்த பொருளுக்கு வெண்ணெய் என்று ஒரு புதிய பெயரை சூட்டினார்கள். சிலர் இது பட்டர் என்று அழைத்தார்கள். அப்பாடா, இனியாவது என்னுடைய வாழ்க்கை பெட்டராகிவிடும் என்று நினைத்தேன். நடந்த காரியங்களைப் பற்றி யோசித்தால் தாங்க முடியாத கவலையே நிலவினது. ஒன்றுமே புரியவில்லை. ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடந்தது என்று நினைத்ததும் தலையே சுற்றுவது போல் இருந்தது. இந்த வெண்ணெய் சில நாட்கள் வரை தாங்கும். அது கெட்டுப்போவதற்குள் அதை அடுப்பில் வைத்து உருக்குவோம் என்ற சத்தம் கேட்டது. உடனே வெண்ணெயை அடுப்பில் வைத்து சூடேற்றி உருக்கினார்கள். அப்போது என்னிலிருந்து புறப்பட்ட ஒரு நறுமணம் எல்லோரையும் மகிழ்வித்தது. இது சுத்தமான நெய் என்ற புதிய பெயரை வைத்து அதை அழகான ஜாடியில் ஊற்றினார்கள். இந்த நெய் பல மாதங்களானாலும் கெடாது, மிகுந்த மருத்துவ குணம் கொண்டது, எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியது என்று பேசிக்கொண்டார்கள். இதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் தொடர்ச்சியாக கஷ்டங்கள், கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் என்று நாம் கலங்கினாலும் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடம் வெளிப்படும் நித்திய மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. நம்முடைய பாடுகளின் நாட்களில் சகல கிருபையும் பொருந்தின தேவனையே நாம் நோக்கி பார்ப்போம். சீர்குலைந்த நம்முடைய வாழ்வை சீர்படுத்தி, ஸ்திரமற்ற நம்மை ஸ்திரப்படுத்தி, பலனற்ற நம்மை பலப்படுத்தி, நிலையற்ற உலகில் வாழ்கின்ற நம்மை அவருடைய நித்திய மகிமையை சுதந்தரிக்க நிலைநிறுத்துவார். நாம் தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றவர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் அறியாத பாதைகளிலே போகும்போது ஏன் இப்படி நடந்தது என்று பல முறை நாங்கள் தவித்திருக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் நன்மைக்காகவே செய்வீர் என்பதை ஏற்றுக்கொள்கிற இருதயத்தை எங்களுக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய பாடுகளின் மத்தியிலும் சகல கிருபையும் பொருந்தின தேவனை நோக்கி பார்க்க எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா. எதை குறித்தும் நாங்கள் சோர்ந்து போகாதபடி எங்களை பாதுகாத்து கொள்ள ஜெபிக்கிறோம் அப்பா. கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற எங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்த வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.